Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். இப்போ பார்லிமெண்ட்ல வக்பு வாரியத்துல கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வக்பு வாரிய சொத்துக்களை வந்து அபகரிக்கிறதுக்கு என்னென்ன பிளான்லாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்றாங்க. முஸ்லீம்களை எந்த வகையிலாவது தொந்தரவுபடுத்திட்டு இருக்கணும். எந்த ஒரு இடத்துல ராம பாபரி மசூதி இல்லைனாக்கா சிஏஏ, இப்போ வந்து வக்பு வாரிய சொத்து. அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, இதெல்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு நன்மை செய்யறதுக்காக தான் நாங்கள் செய்யறோம். அதுலயே மோடி அமித்ஷாவும் நமக்கு வந்து நன்மை செய்வாங்களா முஸ்லீம்களுக்கு? அது வந்து நாம நம்ப முடியுமா? யாருமே நம்ப மாட்டாங்க. அவர்களுடைய பிரச்சனை என்ன தெரியுங்களா? முஸ்லீம்களை வந்து இந்த நாட்டுல வாழணும், ஆனா எந்த ஒரு சொத்து பத்துகளும் இல்லாம, ஒரு கவர்மெண்ட் ஜாபுகள்லாம் இல்லாம பஞ்ச பராவியா வாழணும். அந்த அதை வச்சுக்கிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டணும். இதுதான் அவங்களுடைய பிளானு. ஏன்னாக்க அப்பதான் வந்து மதமாறம் மத மாற்றங்கள் தடைப்படப்படும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். சனாதனத்துல பிரச்சனைகள்ல வந்து சிக்கல்ல மாட்டிக்கிட்ட எத்தனையோ பேர் வந்து வேற வழி இல்லாம வந்துடுறாங்க இஸ்லாத்துக்கு. இது வந்து எந்த இந்துத்துவ எங்கெங்கெல்லாம் அதிகமாகுதோ அங்கெல்லாம் நான் அதிகமா நடக்கும். கண்டிப்பா இந்த இஸ்லாமிய மதத்துக்கு மாறுறது இருக்குது, இது அதிகமா நடக்கும். அதுதான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்குது. எப்படியாவது நம்ம முஸ்லீம்களை வந்து வழி கொண்டு வரணும். அதுக்கு ஒரே வழி இவர்களை பயமுறுத்தி வைக்கணும். எந்த நேரமும் வந்து ஒரு டென்ஷன்லயே வச்சிருக்கணும். ரெண்டாவது, வக்பு வாரிய சொத்து வந்து எக்கச்சக்கமா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ஏக்கர் இந்தியா முழுக்க இருக்குது. எட்டு லட்சம் ஏக்கருக்கும் அதிகமா இருக்குது. இதுல வந்து முப்பது வக்பு வாரிய அமைப்புகள் வந்து நிர்வகிச்சு நிர்வகிச்சுட்டு வராங்க. அதாவது ரயில்வே, பாதுகாப்பு அமைச்சகம், இந்த ரெண்டுக்கு அடுத்தாப்புல இந்தியாவுல வந்து அதிகமான சொத்துக்கள் உள்ளது வக்பு வாரிய சொத்துக்கள் தான். அதுதான் அவர்களுடைய கண்ணை உறுத்துது. பாக்குறாங்கல்ல, அங்க உள்ள ஆட்கள்லாம் எடுத்து எடுத்து கொடுப்பாங்கல்ல, வக்கீல்கள்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வக்பு வாரிய சொத்து நிறைய இருக்குது, இதுல நிறைய சுருட்டலாம், முஸ்லீம்களை பயமுறுத்தி நிறைய சுருட்டலாம் அப்படிங்கிற பிளானிங்ல அவங்க இருக்கிறாங்க. அதுல வந்துட்டு இதுலயே அந்த ஃபெயிலியர் தான் ஆக போகுது அவங்களுக்கு. ஏன்னா நிதிஷ்குமாரும் இவரும் சந்திரபாபு நாயுடும் இது வரைக்கும் விட மாட்டாங்க. ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஓவரா பண்ணாங்க பின்வாங்கிடுவாங்க. மோடியும் அமித்ஷா பின்வாங்கிடுவாங்க. அதாவது இவர் வந்து சும்மா ஒரு மிரட்டி பாக்குறது, இப்படிலாம் இப்ப செஞ்சுக்கிட்டு இருந்தா நம்ம பக்கம் வரமாட்டாங்க. ராகுல் காந்தி எல்லாம் வந்து நம்மளை வந்து ஒண்ணும் சொல்ல மாட்டாரு, அதானி அம்பானின்னு இல்ல ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்ல மாட்டாங்க, இதை வச்சு முஸ்லீம்களை வச்சு ஓட்டிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்றாரு. எத்தனை வருஷத்துக்கு இதெல்லாம் நடக்கும்? இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு நடக்கும்? ஒரு அளவு தான். இது போக போக வந்து இதை வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகும்போது வேற வழி இல்லாம முஸ்லீம்கள் வந்து வேற அதாவது பிரச்சனைகள் போயிடக்கூடாதுங்கிறத நம்ம பயப்படுறோம். ஏன்னா இந்த மோடி அமித்ஷா பண்ற கூத்துல தீவிரவாதின் பக்கம் ஒரு சில இளைஞர்கள் போயிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு தான் பயம் நமக்கு. அந்த அளவுக்கு நம்ம விட மாட்டோம். ஏன்னாக்க முஸ்லீம்கள்லாம் இப்ப நல்லா படிச்சு நல்லா பொருளாதாரத்திலும் ஓரளவு சிறந்து விளங்கி இப்பதான் மேல வந்து வந்துட்டு இருக்கிறாங்க நல்லா. முன்ன இது மாதிரிலாம் கிடையாது. அதனால வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன்னு சொல்லிட்டு ரகலை பண்றது அதெல்லாம் வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு. பழைய முஸ்லீம்கள் இல்லை இப்போ, அவர்கள் எல்லாருமே பண்பட்ட முஸ்லீம்களை மாறிட்டாங்க. அதனால வந்து இந்த வக்பு வாரிய சொத்துக்கள் எதனால எப்படி பிரச்சனை, அதுல உள்ள சாரத்துக்கு சாராம்சங்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப அது அடுத்தாப்புல பாருங்க.
வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவோட அம்சங்களை பாருங்களேன். ஒன்று, வக்பு நிலங்களை கட்டாயமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும். வக்பு நிலமா இல்லையா என்பதை மாவட்ட நிர்வாகம் மற்றும் நீதிமன்றங்கள் முடிவு செய்யும். அதாவது நீதிமன்ற நம்ம நீதிபதிகள்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி ஆட்சியர் யார் நியமிக்கிறதுங்க? மத்திய அரசு நியமிக்குது. அப்படிப்பட்டவங்கள்ட்டேருந்து நீங்கள் வந்து நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. முஸ்லீம்களை கருவறுக்கணும்னு நினச்சி நீங்கள் செயல்படுறீங்க. அப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தானே நீதிமன்றமும் செயல்படும். நீதிமன்றமும் செயல்படும், மாவட்ட ஆட்சியரும் அந்த மாதிரி தான் செயல்படுவார். ஏற்கனவே அவங்கள்ட்ட எல்லா தஸ் தஸ்தாவேஜுகளும் இருக்குது. அவர்கள்ட்ட காலகாலமாக அதை அனுபவிச்சுட்டு வராங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எதுக்கு நான் போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் கொடுக்கணும்? ரெண்டாவது, மூணாவது பாருங்கள், வக்பு நிலமாக அறிவிக்கப்படும் முன் சம்பந்தப்பட்டவருக்கு தகவல் அளிக்க அளிக்க அளிக்கப்பட வேண்டும். நான்கு, வ வக்பு வாரியங்களில் மகளிர் பிற மதங்களை சேர்ந்தவர்களை உறுப்பினர்களாக நியமிக்க வழிவகை. இது யார் கேட்டது? என்ன அவசியம் வந்துருச்சு இப்போது? அதுதான் வந்து கனிமொழியும் மற்ற காங்கிரஸ் தலைவர்களை கேட்குறாங்க. நீங்கள் வந்து இதே அயோத்தி கோயில் இப்போ புதுசாக கட்டிருக்கீங்கள, இன்னொருத்தனோட திருட்டுத்தனமாக அபகரித்து கட்டிருக்கீங்களே நம்ம ராமர் கோயில், அங்கே வந்து முஸ்லீம்கள் வந்து உறுப்பினர்களாக போடுவீங்களா? அவங்க கேட்டாங்க. எம்பிகள் கே கேட்குறாங்க நம்ம டெல்லி ப பார்ல பார்லிமெண்ட்டில் மோடி அமித்ஷாவை பார்த்து, நீங்கள் வந்து ராமர் கோயிலுக்கு வந்து முஸ்லீம்களை வந்து போடுவீங்களா? போட முடியுமா? அப்படி இருக்கிறப்ப எதுக்காக நீங்கள் வந்து பிற மதங்களை வந்து எதுக்கு வந்து அங்கே போய் உள்ளே நுழ நுழைக்கிறீங்க? ரெண்டாவது மகளிர் மகளிர் ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன புதுசாக ஒரு ஒவ்வொரு இடத்துக்கும் ரெண்டு மகளிரை கொண்டு வந்து போடணும் அப்படின்னு நீ எதுக்கு சொல்ல வர? நீனு உன்கிட்ட யார் கேட்டாப்போ? அந்த ச சச்சார் கமிட்டியில் வந்து என்ன சொல்கிறாங்க? முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுன்னு சொல்கிறாங்களா இல்லையா? நீ சச்சார் கமிட்டி தானே மேற்கோள் காட்டுற. அப்போ வந்து நீ வந்து சச்சார் கமிட்டியில் வந்து தலித்துகளோட மோசமாக முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லி சச்சார் கமிட்டி சொல்லுது, அதை நீ நடைமுறைப்படுத்த வேண்டியது தானே. அடுத்தது அஞ்சு பாருங்க. ஐந்து ஆண்டுகளாக இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவர் தனது நிலத்தை வக்பு வாரியத்துக்கு அளிக்கலாம். ஐந்து ஆண்டுகளாக இஸ்லாமிய, ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு ஆள் வந்து புதுசாக வந்து ம மதம் மாறுறான்னு வச்சுங்க. ஏன்னா அதிகமாக மதம் மாறத்தான் செய்வாங்க இவங்க. இந்த சனாதனவாதிகள் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் மத மாற்றங்கள் முன்னை விட அதிகமாக தான் நடக்கும். ஏன்னா இந்த கொடுமைகள்லாம் தாங்க முடியாமல் அவர்கள் இஸ்லாம் மதத்தை நோக்கி ஓடுறதை தவிர வேறு வழி இல்லை. அப்படி ஓடும்போது என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? நீங்கள் வந்து ஐந்து ஆண்டுகளில் பூர்த்தி ஆகலைல்ல, அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, உன்னுடைய சொத்துகள் வந்து நீ வந்து எங்கேயும் மா மாற மா மாற்ற முடியாது அப்படிங்கிற அந்த சட்டத்தை கொண்டு வருவாங்க. அதுக்காக தான் இந்த இந்த சட்டத்தை போடுறது. என்ன, அதாவது நீ மதம் மாறக்கூடாது, மதம் மாறினாக்கா உன் சொத்து போயிடும். இல்லைன்னா நீ அஞ்சு வருஷம் கண்டினியூவாக இருந்திருக்கணும். ஏன்னா அதுக்குள்ளேயே வந்து கர்வாபசி கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவனை பயமுறுத்தி உன்னுடைய சொத்துக்கள்லாம் போய்டும், நீ முஸ்லீமாக மாறினியா உனக்கு உன் சொத்து இருக்காது, நீ அஞ்சு வருஷம் இருந்தால் தான் எதுவும் பண்ண முடியும். இப்போ நீ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் ஆகுது, இந்த சொத்துக்கள்லாம் வந்து நாங்கள் அபகரிச்சிருவோம், நீ ஒன்று ஒழுங்காக நீ திரும்ப ரிட்டர்னாக இந்து மதத்துக்கே வா, அதாவது சனாதன கொள்கைகளின்படி வாழ்வதற்கு நீ உன்னை தயார்படுத்திக்கோ, அப்படி இல்லைன்னா உன்னுடைய சொத்துக்கள்லாம் நாங்கள் பறிமுதல் பண்ணுவோம் அப்படின்னு மிரட்டலாம். அதுக்காக தான் இந்த சட்டங்களையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது முஸ்லீம்களை வந்து மோடியும் அமித்ஷாவும் நீலி கண்ணீர் வடிக்கிறாங்கன்னு நல்லாவே தெரியுது. இவர்கள் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து நல்லது செய்வாங்களா? எந்த காலத்திலும் செய்ய மாட்டாங்க. ஆனால் வந்து முஸ்லீம்களை கருவறுக்க தான் முயற்சி பண்ணுவாங்க. அதற்கு நாங்கள் வழி விட மாட்டோம். புரியுதுங்களா? அது கவனிச்சிக்கிங்களா? ஒரு தவ சிவத்திரு திருவடிக்குழல் சுவாமிகள் அவங்க என்ன சொல்கிறாங்களா, மூட்டைகளில் உள்ள தானியங்களை சோதிப்பதற்காக குத்தூசியை வைத்து சோதிப்பார்கள். அதே போல இன்று முஸ்லீம்களிடம் எதையோ எதிர்பார்த்து குத்தி குத்தி பார்க்கிறார்கள். அவர்கள் எதிர்பார்க்கும் எதுவும் கிடைக்கவில்லை. மாறாக கிடைப்பதெல்லாம் அன்பு, அடக்கம், பொறுமை, சகோதரத்துவம் மட்டுமே. கண்டிப்பாக அதாவது முஸ்லீம்களை வந்து எப்படியாவது இந்த மாதிரிலாம் பண்ணி தீவிரவாதிகளை மாற்றணும்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. அந்த தீவிரவாதத்துக்கு வந்துட்டாக்க ஆட்டோமேட்டிக்காக இதை காமிச்சது பார்த்தீங்களா, உலகம் முழுக்க தீவிரவாதம், இதை பரப்புறது முஸ்லீம்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்துக்கள்கிட்ட வந்து முஸ்லீம்களை வந்து கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்காக இந்த மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து பிளான் பண்ணி செய்கிறாங்க. எந்த வகையிலாவது நம்ம வந்து முஸ்லீம்களை சீண்டுவோம், எந்த ஏதாவது ஒரு வகையில் அவங்க வெளியில் ரோட்டுக்கு வருவாங்க, அப்போ வந்து தீவிரவாதிகளாக மாறுவாங்க. அதாவது மோடி அமித்ஷாவும் நினைக்கிறது என்னன்னாக்க, இந்திய முஸ்லீம்கள் எல்லாரும் தீவிரவாதிகளாக மாறணும், அப்போ தான் அதை வச்சு முஸ்லீம்களை வந்து க காரணம் காமித்து இந்துக்களை வந்து ஒற்றுமைப்படுத்த முடியும், இந்துக்களோட ஓட்டுகளை நம்ம வாங்க முடியும். அதுதான் அவர்களுடைய பிளான். அந்த பிளானின்படி தான் இப்போ நல்லா சென்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது அது அதுலேயும் அதிகமான ஐடியாக்கள் வர்றது இஸ்ரேல்லேருந்து வருது. இஸ்ரேலோட இவங்க போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தினால இஸ்ரேல்லேருந்தும் நிறையா எப்படி எப்படிலாம் பிளானிங்லாம் வரணுமோ வரணுமோ, யூதர்கள் தானே எல்லாருமே ஒரு குரூப் தானே, அந்த கவுமுகள் தானே. அதனால் அவர்கள்ட்டேருந்து பிளானிங் வாங்கிக்கிறாங்க. எப்படி எப்படிலாம் முஸ்லீம்களை கருவை இருக்கணும், எப்படி எப்படிலாம் முஸ்லீம்களை கை வைக்கணும் அப்படிங்கிற பிளானிங்களோடு சென்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்டம் எத்தனை நாளைக்குன்னு பார்ப்போம். அது இப்போ நிதிஷ்குமாரும் ஒத்துக்க மாட்டார், சந்திரபாபு நாயுடும் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அவர்கள் ஆட்சி நடக்கிறதே முஸ்லீம்களோட ஆதரவில் தான். அந்த முஸ்லீமோட ஆதரவுகளை அவங்க வந்து விலக்கிக்க ம முயற்சி பண்ண மாட்டாங்க. இப்போ பின்வாங்கிட்டாங்க பார்த்தீங்களா? அதாவது கொடுத்து பார்க்கறது. அதாவதுங்க, இந்தியாவில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா இந்திய ம ம பொருளாதாரத்தை மேலே கொண்டு வர்றதுக்காகவும் இந்திய மக்களின் வாழ்க்கை தரத்தை, கல்வி தரத்தை உயர்த்துவதற்காகவும் எத்தனையோ பிளான் செய்ய வேண்டியது இருக்குது. அதெல்லாம் விட்டுவிட்டு இந்த முஸ்லீம்களை போட்டு போட்டு இன்னும் எ- எத்தனை வருஷத்துக்கு ஓட்டிகிட்டு இருப்பீங்க? ஒரு அதுக்கெல்லாம் ஒரு உங்களுக்கே வெட்கம் இல்லை, வெட்கமாக இல்லையா அதெல்லாம்?